அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் மறுமை நாளோட பெரிய 10 அடையாளங்களில் ஒன்றான மேற்கு திசையில் சூரியன் உதிக்கிறத பற்றி பார்க்கலாம். சூரியன் மேற்கு திசையில் உதிக்கும் அப்படிங்கிறது மறுமை நாளோட நெருக்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. புகாரி நூலில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சூரியன் மேற்குலேருந்து உதயமாகிற அந்த நாளுக்கு முன்னாடி கியாமத்து நாள் ஏற்படாது அப்படின்னும், இன்னும் அப்படி சூரியன் உதயமாகிறத பார்த்த மக்கள் ஈமான் கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னும், ஆனால் இந்த காட்சி நடக்கிறதுக்கு முன்னாடி ஈமான் கொள்ளாத மக்கள் இந்த காட்சியை பார்த்ததுக்கப்புறம் ஈமான் கொள்ளக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கதா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சூரியன் மேற்குலேருந்து உதயமாகிறத நாம் சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அதோட விளைவுகள் பார்த்திங்கன்னா பயங்கரமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நாம் எல்லாருக்கும் தெரியும், பூமி சூரியனை சுற்றி வர்றதால தான் இரவு பகல் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பூமி சுழண்டுட்டுருக்கு. அப்படி சுழண்டுட்டுருக்க இந்த பூமியில் கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதிக்கணும் அப்படின்னா இந்த பூமி தன்னோட சுழற்சியை திடீர்னு நிறுத்தி உடனே எதிர் திசையில் சுழலக்கூடியதாக இருக்கணும். அப்போ தான் சூரியன் மேற்கில் உதயமாகக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக இப்போ ஒரு வாகனம் வேகமாக போயிட்டுருக்கு அப்படின்னா அதை உடனே நிறுத்தணும்னா அதனால அதில் பயணம் செய்யக்கூடியவங்க எப்படி தூக்கி வீசப்படுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே நிறுத்தப்பட்ட வாகனம் உடனே அதே வேகத்தில் பின்புறமாக போனால் அதனால என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது போல தான் 1000 மைல் வேகத்தில் சுழலக்கூடிய இந்த பூமி திடீர்னு நிறுத்தி எதிர் திசையில் அதே வேகத்தில் சுற்றுனா அதோட விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி எதிர் திசையில் சுழல்றப்ப இந்த பூமி நாம் எதிர்பாராத விதத்தில் குலுங்கக்கூடியதாகவும், இன்னும் கட்டடங்கள்லாம் தகர்ந்து விழக்கூடியதாகவும், அதனால பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள் அப்படின்னு பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னும் இந்த சூரியன் ஒரு நாள் மேற்கு திசையில் உதிக்கும் அப்படிங்கிற உண்மை விஞ்ஞானிகள் மூலியமாக ஆராய்ச்சி செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்னாடியே குரான்லேயும் இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் மூலியமாகவும் இந்த விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட பயங்கரமான நாள் ஏற்படுறதுக்கு முன்னாடி நாம் ஈமானில் உறுதியாக இருக்கக்கூடியவங்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.